ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸான மைசூர் போண்டா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த மைதா மாவு வச்சு செய்யக்கூடிய அருமையான ஒரு சுவையான ஸ்நாக்ஸ். ஸ்கூல்லாம் தொடங்கியாச்சு, பசங்க வந்து ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இப்படி கேட்டு அடம் பிடிப்பாங்க. நம்ம அவங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு, அதுவும் வீட்டிலேயே இருக்க பொருட்களை வச்சு செஞ்சு கொடுக்கும்போது ஆரோக்கியம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக கூட இருக்கும். வாங்க இன்னைக்கு இந்த மைசூர் போண்டாவை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு கப் மைதா மாவு, அதாவது ஒரு 250 கிராம் இந்த மாவு இருக்கும் அளவு. அதுக்கு வந்து ஒரு கால் கப், அதாவது ஒரு 50 கிராம் அரிசி மாவு. 250 கிராம் மைதா, 50 கிராம் அரிசி, பச்சரிசி மாவு. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் கப் ஒரு மீடியமாக புளிச்ச தயிர், அதாவது ரொம்ப புளிப்பாக இல்லாமல் ரொம்ப புளிப்பு இல்லாத தயிரும் மீடியமாக இருக்கணும். அந்த மாதிரி தயிரை நல்லா பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடித்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அடித்து கட்டி கட்டி இல்லாமல் சேர்த்துட்டு இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தயிர், அரிசி மாவு, மைதா, உப்பு இதெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாவு வந்து எப்படி கன்சிஸ்டன்சியாக இருக்குன்னா நல்ல ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இட்லி மாவை எடுத்து அப்படி கரண்டியை வச்சு ஊற்றினா எப்படி கொஞ்சம் நின்று விழுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். அதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். இதுக்கிடையில் நீங்கள் இதில் சோடா உப்பு சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் ஊற விட்டுருங்க. அந்த மாவு வந்து ஊற ஊற நல்லா உங்களுக்கு வந்து நல்ல புஷ்ஷுன்னு வரும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போது எனக்கு வந்து 1 மணி நேரம் ஊறி இருக்கு மாவு. இதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக சாப் பண்ண மல்லி இலை, கொஞ்சமாக சாப் பண்ண இஞ்சி, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை கலந்துருங்க. இந்த சீரகம் இதெல்லாம் வந்து முதல்ல கலந்தீங்கன்னா இந்த மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் 1 ஹவர் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம அந்த வெங்காயம், மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வடை போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா சூடாக்கிட்டோம். சூடானதுக்கப்புறம் நம்ம கைட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம். ஒருவேளை கைட்டு இந்த மாதிரி போட வரலன்னா ஒரு கரண்டி இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு மாவை கோரி கோரி கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த போண்டா வந்துடும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க, ரொம்ப ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாவு ஊறுற டைம் தான் உங்களுக்கு அதிகமாகுமே தவிர மற்ற எல்லாமே சிம்பிளாக ஒரு 10-15 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எண்ணெயில் நீங்கள் இப்படி போடும்போது நல்லா அப்படியே புஸ் புஸ்ன்னு வருங்க.
இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் ஈவனாக ஒரே கலரில் வேகணும். ஒரு பக்கம் வெள்ளையாகவும் ஒரு பக்கம் ப்ரௌனாகவும் இருக்கக்கூடாது. அதனால் அப்பப்போக்கி மாற்றி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக வெந்து வரும். இப்படி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாங்க. இந்த போண்டா பார்த்தீங்கன்னா வெளியே நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. சாப்பிடும்போது அந்த சீரகம் அப்புறம் இஞ்சி இதோட ஃப்ளேவர் அந்த போண்டாவில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இது இருக்கும். நம்ம இதை வந்து சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது குழந்தைங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மெத்தடில் இந்த சிம்பிளான மைசூர் போண்டாவை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க கண்டிப்பாக சந்தோஷமாக இதை சாப்பிடுவாங்க. இதை வந்து ரொம்பலாம் எண்ணெய் குடிக்காது, ரொம்ப குறைவான எண்ணெய் தான் எடுக்கும் இதுக்கு. இதை வந்து இந்த மாதிரி நான் தேங்காய் சட்னி வச்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி தேங்காய் சட்னி கூடயே கொஞ்சம் சாம்பார் சேர்த்து கொடுத்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம திரும்பவும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.